இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாட்டையே உலுக்கிய அண்ணா யுனிவர்சிட்டி சம்பவத்தில் நடந்தது என்ன, அந்த சார் என்பவர் யார், எப்பொழுது அந்த சார் வெளியே வருவார் என்பதை விவரிக்கிறது இந்த வீடியோ தொகுப்பு. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கும் இரண்டாம் ஆண்டு மாணவி தனது சீனியர் மாணவருடன் தினமும் வாக்கிங் செல்வது வழக்கம். அண்ணா யுனிவர்சிட்டி என்பது நூத்தி எண்பது ஏக்கருக்கு மேல் உள்ள மிக பெரிய இடம். அதில் மரங்கள் மற்றும் புதர்கள் அதிக அளவில் உள்ளன. சம்பவத்தன்று மாலை சுமார் ஏழு முப்பது மணி அளவில் அந்த மாணவி மாணவனுடன் பேசிக் கொண்டு இருந்துள்ளார். இதை ஓரமாக ஒளிந்திருந்த ஞானசேகரன் கண்காணித்து வந்துள்ளான். பிறகு அந்த மாணவியும் மாணவனும் தனிமையில் இருந்ததை நோட்டம் விட்டு அதனை தன்னுடைய மொபைலில் வீடியோவாக எடுத்துள்ளான். சில நிமிடங்கள் கழித்து அந்த மாணவியையும் மாணவனையும் கூப்பிட்டு இந்த வீடியோவை காட்டி மிரட்டியுள்ளான். இந்த வீடியோவை பார்த்ததும் அந்த மாணவியும் மாணவனும் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். பிறகு அந்த மாணவனை அடித்து துன்புறுத்தி விரட்டியடித்துள்ளான். அந்த மாணவனை விரட்டிய பிறகு அந்த மாணவியிடம் வீடியோவை காண்பித்து உனது பெற்றோருக்கு அனுப்பிவிடவா அல்லது கல்லூரி பேராசிரியர்களுக்கு அனுப்பிவிடவா என்று மிரட்டியுள்ளான். அதற்கு அந்த மாணவி வேண்டாம் என்று கெஞ்சியுள்ளார். இந்த வீடியோவை அனுப்பாமல் இருக்க வேண்டும் என்றால் எனக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளான். அல்லது ஒரு சாரிற்கு நீ ஒத்துழைக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளான். தன்னை விட்டு சென்ற மாணவனிடமிருந்து எந்த ஒரு தகவலும் வரவில்லை. அவன் யாரையும் கூட்டிக் கொண்டும் வரவில்லை. ஆகையால் அந்த மாணவி பயந்து கொண்டு ஞானசேகரன் கூறியபடி அவன் கூட்டி சென்ற இடத்திற்கு போயுள்ளார். இதை ஞானசேகரன் தவறாக பயன்படுத்தி கொண்டான். மேலும் நான் எப்பொழுது கூப்பிட்டாலும் உடனே வர வேண்டும் என்றும் மிரட்டி அனுப்பியுள்ளான். அந்த மாணவி அழுது கொண்டே ஹாஸ்டலுக்கு வருகிறாள். தனக்கு நடந்த துயரத்தினை சக மாணவிகளுக்கு தெரிவிக்கிறாள். இதை கேட்ட சக மாணவிகள் பேரதிர்ச்சி அடைந்தனர். சக மாணவிகள் இதனை காவல்துறை கண்ட்ரோல் ரூமிற்கு தெரியப்படுத்துகின்றனர். உடனே காவல்துறை உயர் அதிகாரிகள் மகளிர் காவல்துறைக்கு உடனே தெரியப்படுத்தி எஃப்ஐஆரை பதிவு செய்து அந்த மாணவியை ஹாஸ்பிட்டலுக்கு முதலுதவிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கின்றனர். உடனே அடுத்ததாக அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்கின்றனர். அதில் ஞானசேகரன் என்று தெரிந்த பிறகு உடனே அவனை கைது செய்கின்றனர். தற்பொழுது விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நாடே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது.
இதனை கண்டித்து பல ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அந்த மாணவியின் எஃப்ஐஆர் கசிந்தது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பொதுமக்கள் பலரும் அதிர்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த ஞானசேகரன் போனில் பேசிய சார் யார் என்று உடனே தெரிய வேண்டும். அதாவது அந்த சார் அரசியல்வாதியா அல்லது கல்லூரியில் வேலை பார்க்கும் நபர்களா அல்லது வேறு நபர்களா என்று தெரியவில்லை. அந்த சார் யாராக இருந்தாலும் அவனை தெரியப்படுத்தி மிகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க தற்பொழுது உள்ள தண்டனைகள் போதாது என்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த வழக்கினை கால தாமதம் செய்யாமல் அந்த குற்றவாளிகளுக்கு உடனடி தண்டனை வழங்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.